பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களுக்காக அவர் யாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனாக தம்மை வெளிப்படுத்துகிறார். சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ரெண்டாவது வசனத்தை பாருங்கள். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். பல நேரங்களில் ஊழியக்காரரிடத்துல வந்து ஜெபிக்கும் பொழுது, பாஸ்டர் என்னுடைய வீட்டுக்காரர் ரட்சிக்கப்படணும்னு சொல்லிட்டு ஜெபிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு நானும் பல வருஷமாக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன் பாஸ்டர், ஆனால் அவர் வந்து திருந்தவே மாட்டார், அவர் என்னைக்கு ரட்சிக்கப்பட போகிறாரு, சரி கொஞ்சம் ஜெபிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார்கள். கேட்கும் பொழுது ரட்சிக்கப்பட மாட்டார் என்கிற தீர்மானத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க இத்தனை வருஷமாக. அல்லது வந்து ஒரு வியாதி சுகமாக வேண்டும், ஒரு வேலை கிடைக்க வேண்டும், குடும்பத்தில் ஒரு பொருளாதார ஆசீர்வாதம் வேண்டும், திருமண பாக்கியம் வேண்டும், அல்லது மற்ற உலக நன்மைகளுக்காக கூட ஜெபிக்கும் பொழுது ஒரு பக்கம் ஜெபித்து விட்டு இன்னொரு பக்கம், ஆமாம் எனக்கு மட்டும்தான் கிடைக்காது, அவங்களுக்கு அற்புதம் நடக்கும், இவர்களுக்கு தேவன் நன்மையை செய்வார், ஆனால் எனக்கு எந்த காரியமும் வாய்க்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவிசுவாசமாகவும் அவநம்பிக்கையாகவும் பேசி கொண்டிருப்பார்கள். இந்த சங்கீதக்காரன் தாவீது இந்த குறிப்பிட்ட பிரச்சனைக்காக, இந்த தேவைக்காக, இது ஒரு விடுதலைக்காக தேவனை நோக்கி நான் கூப்பிட போகிறேன். ஏன் அவர் எப்படிப்பட்டவர் சொன்னாக்கா, எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்க போகிறவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு தான் நான் தேவனை நோக்கி கூப்பிடுகிறேன்னு சொல்கிறேன். நான் கேட்கிறது தான் தாமதம், என்னுடைய ஜெபத்தை கேட்டு எனக்காக அவர்தான் யாவற்றையும் செய்து முடிப்பார், ஆகையினால் நான் அவரையே நோக்கி கூப்பிடுவேன் என்பதாக. ஒன்று சாமுவேல் இருபத்தி நான்காவது அதிகாரத்தில் சவுல் ராஜாவுக்கு பயந்து தாவீதும் அவன் ஆட்களும் ஒரு குகையில் பதுங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போ சவுல் ராஜா மூன்றாயிரம் பலசாலிகளோடு அவனை தேடிக்கொண்டு வந்து அந்த குகையினுடைய வாசலுக்கே வந்து விட்டாங்க. வேற வழி, தப்பிக்கிற வழி எதுவுமே கிடையாது. ஆனால் தாவீது அவனுடைய ஆட்களும் உள்ளார இருக்கிறது அவனுக்கு தெரியாது. இப்போ சவுல் ராஜா மாத்திரம் அந்த குகைக்குள்ளாக காலை கடன் முடிப்பதற்காக அவன் போகிறான். போயிட்டு அங்கே இருக்கும் பொழுது தாவீதுடைய ஆட்கள் தாவீதிடத்தில் சொல்கிறாங்க, இன்றைக்கு உன்னுடைய சத்துருவை தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்தார், இவனை கொன்று போட்டுவிடு, உனக்கு வேற வாய்ப்பு கிடைக்காதுங்கிறது போல சொல்கிறாங்க. அந்த சூழ்நிலையில் எழுதப்பட்ட இந்த சங்கீதம், அவன் சொல்லுகிறான், நான் இந்த சவுல் ராஜாவை நான் கொன்று அந்த விதமாக தேவன் எனக்கு வைத்திருக்கிற திட்டத்தை நான் நிறைவேற்றி கொள்ள மாட்டேன், மாறாக எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கப் போகிற உன்னதமான தேவனை நோக்கி நான் ஜெபத்தில் அவரை நான் கூப்பிடுவேன். எனக்காக அவர் வைத்திருக்கிற திட்டம், எனக்காக அவர் வைத்திருக்கிற எதிர்கால வாழ்க்கை, அவர் வைத்திருக்கிற உயர்வுகள், அவர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள், அது எல்லாவற்றையும் அவரே செய்து முடிப்பார். அவரே ஒரு பூரணத்துக்குள்ளாக கொண்டு வருவார். அவரே அதை பர்ஃபெக்ட் பண்ணுவார், அதை கம்ப்ளீட் பண்ணுவார், அவரே அதை பூரணமாக நிறைவேற்றி முடிப்பார் என்று சொல்லிட்டு தான் நான் தேவனை நோக்கி கூப்பிடுவேன் என்பதாக. நான் மாம்சீகமாக செயல்பட்டு அல்லது துன்மார்க்கமான வழியில் நான் செய்து அல்லது பாவ வழிகளில் நான் சென்று எனக்காக தேவன் வைத்திருக்கிற திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்ள மாட்டேன், மாறாக அவரே எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறவர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுகிறான். கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்கள், சாபங்கள், நரக வேதனை எல்லாவற்றையும் சுமந்து ரத்தம் சிந்தி அவர் சொல்லுகிறார், எல்லாம் முடிந்தது என்று சொல்லிவிட்டு அவர் ஜீவனை விட்டார். அதாவது என்னுடைய இம்மைக்குரிய வாழ்க்கை, மறுமைக்குரிய வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கை, மரணத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கை, எல்லாவற்றுக்கும் தேவையான அந்த தேவைகள் எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றி முடித்து விட்டேன், செய்து முடித்து விட்டேன் என்று சொல்லிட்டு தான் அவர் ஜீவனை விடுகிறார். அதனால தான் அவர் நம்மை பார்த்து சொல்கிறார், மார்க் பதினொன்று இருபத்தி நான்குல, நீங்கள் ஜெபத்தில் எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை ஜெபிக்கும் பொழுதே பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லி சொல்லுகிறார். ஜெபத்தில் ஒரு நிச்சயமுடையவர்களாக விசுவாசத்தோடு நம்மை ஜெபிக்கும்படிக்காக தேவன் இன்றைக்கு பலப்படுத்துகிறார். நான் கேட்கிற காரியத்தை அவர் எனக்காக கல்வாரி சிலுவையில் ஏற்கனவே அவர் செய்து முடித்து விட்டார். நான் ஜெபிக்கிறது தான் நான் தாமதம், அதனால தான் நான் ஜெபிக்கும் பொழுதே அதை நான் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லிட்டு விசுவாசிக்கும்படிக்காக அவர் சொல்லுகிறார் என்பதாக. அது மாத்திரமல்லாமல் தேவன் எனக்காக வைத்திருக்கிற நன்மை, அவருடைய பிரியமான காரியங்கள், அவருடைய பரிபூர்ணமான திட்டங்கள், இதை நான் துன்மார்க்கமான வழியில் சென்று அல்லது பாவ காரியங்களை செய்து அல்லது தேவனுக்கு பிரியமில்லாத வழிகளில் போய் அதை நிறைவேற்றி முடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக எனக்காக யாவற்றையும் செய்து முடித்த என் தேவனை நோக்கி நான் கூப்பிடுவேன். எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்க வல்லமை உடைய என் ஆண்டவர் இயேசுவை நோக்கி நான் கூப்பிடுவேன். எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்க போகிறவராகிய உன்னதமான தேவனை நோக்கி நான் கூப்பிடுவேன் என்று சொல்லிட்டு உறுதி உடையவர்களாக, நிச்சயமுடையவர்களாக தேவன் இன்றைக்கு உங்களை அவர் பலப்படுத்துகிறார். நீங்கள் எதற்காக தேவனை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறீங்க? ஒரு வியாதி நீங்க வேண்டும்னு சொல்லிட்டு ஜெபிக்கிறீங்களா? அல்லது பிள்ளையுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும்னு சொல்லிட்டு நீங்கள் விரும்புகிறீங்களா? அல்லது ஒரு திருமண பாக்கியத்திற்காக, அல்லது வந்து ஒரு வேலை, ஒரு வியாபாரம், அல்லது ஊழிய காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களா? நீங்கள் ஜெபிக்கும் பொழுது எனக்காக யாவற்றையும் கல்வாரி சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்து முடித்து விட்டார். அவர் என் சார்பில் அவர் செயல்படுவார். என்னுடைய காரியங்களை ஒரு பூரணத்துக்குள்ளாக அவர் கொண்டு வருவார். அதை பரிபூர்ணப்படுத்தி நிறைவேற்றி முடிப்பார் என்று சொல்லி விசுவாசிங்க. அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களை முன்னிட்டு நீர் சொல்லியிருக்கிற உம்முடைய வாக்குத்தத்தங்கள், எங்களுக்காக நீர் வைத்திருக்கிற எதிர்கால ஆசீர்வாதங்கள், நன்மைகள், நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற உம்முடைய பரிபூர்ண திட்டம் எல்லாவற்றையும் நீர் ஏற்கனவே எங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே செய்து முடித்து விட்டீர். உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம் கர்த்தாவே. இன்றைக்கு எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அந்த நன்மையை நீர் காணும்படிக்கு செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமென்.